ஏ என்ன விட்ட விரதம் வருத.
காத்த ஐயனார் லட்சணாசிரி வல்லம்பகாடு காவேரி அம்பாள். இரண்டாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பிடாரிகாடு குட்டியாண்டவர். மூன்றாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா. கார் போய்கிட்டே இருக்கட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டுல இரண்டாவது சுற்று. பார்த்து கவனம். மதமாடு எட்டிய தெளி அடைக்கலம் காத்த ஐயனார் லட்சணாசிரி வல்லம்பகாடு காவேரி அம்பாள். பைக் பூரா வந்துருங்க, பைக் பூரா வந்துருங்க. மதமாடு எட்டிய தெளி அடைக்கலம் காத்த ஐயனார் லட்சணாசிரி வல்லம்பகாடு காவேரி அம்பாள். இரண்டாவதாக ஆண்டா கோட்டை ஆகாய மொழி அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா. மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில இரண்டாவது சுற்று பதிமூணு வண்டி. போடு போடு, பைக் வாங்கயா, பைக் போ, பைக் போ, பைக் போ, கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க, பைக் போயா.
இடம்
ஐயோ ஐயோ என்னமோ பண்ண போறியா பைக்கு. சார் இந்த பைக் அனுப்புங்க சார். இங்க பாருங்க, சைடுல இருக்க பைக் அனுப்புங்க சார். முன்னாடி அனுப்புங்க. எவ்வளவு பைக்கியா முன்னாடி போயா பைக்கு. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையானார். நம்ம ஆறு இப்படியே போய்கிட்டே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம், போய்கிட்டே இருக்கட்டும்யா. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆறு ஜெயபால் ஐயா ஆண்டா கோட்டை ஆகாய முனி.
இடம் தான் விட்டுருவ. ஆ இடம் தான் விட்டுரு, காமிச்சு போ.
தற்பொழுது மூன்றாவதாக எட்டியத்தில் அடைக்கலம் காத்த ஐயனார்
நல்லா ஓடுது, நல்லா ஓடுதுல வச்சுக்க.
லட்சணாசிரி மாடு கவனம். நான்காவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. தற்பொழுது ஐந்தாவதாக கருவடை சேரி தற்போதும் மதமாடு அரிம்பளம்.
தற்பொழுது மூன்றாவதாக
காலை பத்தி நம்ம சைக்கிள் காலி பண்ணாங்க. ஐயோ ஏ மாடு மாடு அண்ணா அண்ணா மாடு அண்ணா கொரோனா.
இருபத்தி ஆறு.
ஐயோ ஐயோ கொரோனா ரொம்ப இதா இருக்கு.
முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்.
பாலா தானே.
இரண்டாவதாக எட்டியத்தளி மாங்குடி இளையவர் பேரன் குமார் ஜெயபால் ஐயா ஆண்டா கோட்டை ஆகாயம் முனி. நான்காவதாக கருவடை சேரி எஸ்ஆர் கே ரித்தி சாத்தையா மொட்டை ஆண்டி கருப்பையா அம்பலம். தற்பொழுது ஐந்தாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா தேனி மாவட்டம் கேஜி பட்டி ஆத்தீஸ்வரி. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டுல இரண்டாவது சுற்று பந்தயம். அடுத்த குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மதவாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையார் போட்டி வருகின்ற ஜாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் அப்பு. இரண்டாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார் ஓட்டி வருகின்ற ஜாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் கொத்தமங்கலம் ராஜா.
வந்துருங்க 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 அண்ணே வந்துருங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸ்.
ஆண்டா கோட்டை ஆகாய முனி பைக் நீக்கி கவனம். மணப்பட்டியார் பேரன் கமலா, மாங்குடி இளையவர் பேரன் குமாரா. எங்க வாப்பா மணப்பட்டியார் பேரன் குமாரா? எங்க வாப்பா மணப்பட்டியார் பேரன் கமலா, மாங்குடி இளையவர் பேரன் குமாரா?
ஸ்லோ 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 slow slow slow.
மாடு கவனம், வண்டி கிடக்கு வண்டி கிடக்கு வண்டி கிடக்கு. ஆனால் பறக்குதியா? பைக் போவையா பைக் போவையா பைக் போவையா. மாடு கவனம் மாடு கவனம் மாடு கவனம். மாடு சக்கரத்துல கவனம். முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். இரண்டாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார். நீண்ட நெடிய போராட்டம். மாங்குடியா அரிம்பளமா? அரிம்பளமா மாங்குடியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார், இரண்டாவதாக அரிம்பளம், மீண்டும் முதலாவதாக அரிம்பளமா மாங்குடியா?
ஆ
கார் போட்டும். மூன்றாவதாக மணமேல்குடி கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட் கார் போட்டும். நான்காவதாக அறந்தாங்கி ஆறு ஜெயபால் ஐயா ஆண்டா கோட்டை ஆகாய முனி கார் போட்டு பைக் போட்டும். முதலாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற ஜாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் கொத்தமங்கலம் ராஜா. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் மணமேல்குடி கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட்.
நான்காவதாக எட்டியத்தளி அடைக்கலம் காத்த ஐயனார் லட்சணா ஸ்ரீ வல்லம்பகாடு காடேரி அம்பாள். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக மாங்குடி இளையவர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட் அவர்களுடைய மாடு. நான்காவதாக எட்டியத்தளி அடைக்கலம் காத்த ஐயார். முதமாடு மாங்குடி இளையவர் பேரன் குமார். இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். மூன்றாவதாக கீரனூர் ராஜா என்கிற நான்காவதாக எட்டியத்தில் அடைக்கலம் காத்த ஐயனார் லட்சணாசிரி வல்லம்பகாடு காடேரி அம்பாள்.
ஏ தா மாடு இல்ல பெரட்டுடா ஆளு.
ஐந்தாவதாக அறந்தாங்கி தற்பொழுது ஐந்தாவதாக பால கிருஷ்ணபுரம் பரணி பிரதர். கார் போய்கிட்டே இருக்கட்டும். பைக் போக, கொடி வர போற, கொடி வர போற, பைக் போக, கொடி வந்துட்டு போக முடியாது. டிரைவர் அண்ணே முதல்ல மாதிரியே தான் நல்ல இடம் பார்த்து ஓரம் கட்டிக்கிறாங்க. அங்கிட்டு போய் மாடு போனதுக்கு அப்புறம் திருப்பிக்கிடுவோம். மீண்டும் முதலாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார், இரண்டாவதாக மாங்குடி இளையோர் பேரன் குமார், மூன்றாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட். பஸ் கிடக்கு கவனம். சார்பாக வழங்குகிற சுழற் கோப்பை. இங்க ஓரம் கட்டுற, நல்ல ஓரம் கட்டிக்க, இடம் பார்த்து. ஆடு சைடுல வந்து நல்லா லெப்ட் ஓட்டி நிப்பாடிங்க. அப்படியே நிப்பாடி நிக்கணும். கோப்பை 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 கொடிக்கு கோப்பை கொடிக்கு கோப்பை. பச்சைவடியில வருஷம் அடிக்க, பச்சைவடியில வருஷம் அடிக்க.
ஸ்லோ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. போட்டி எடுத்தா அப்புறம் திருப்பியும். ஓகே, ஓடிதா ஓடிதா.
ஏய் வா, அது போட்டோம். இது போட்டு இது போட்டோம்.
ஐயாவின் உழைப்பு கடின காலத்திலும்.
ஸ்லோவா பைக்க, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஏய் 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 எங்க
பே கிறுக்கு புண்டை எங்கே போய் உள்ள போறான் பாரு மாட்டுக்குள்ள. இல்லை இல்லை போயிட்டான் போயிட்டான்.
சுமார் இருபத்தி ஆறு. தளிங்க தளிங்க பைக்கு தளிங்க, வெளியால் ஓடாத தளிங்க. நாலாம் மாடு எந்திரிச்சு தளிங்க, பைக்கு போட்டு ஆள பிறந்த வந்துட்டோம். மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம். முதலாவதாக கீரனூர் லாரி எனக்கு கவனம், லாரி பஸ் கவனம், கவனம், கவனம். முதல் மாடு கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர்.
ஆ போய் நீ போய் போய்டு போய் போய்டு போய் நீ போய்டு போய்.
இரண்டாவதாக மாங்குடி இறையூர் பேரன் குமார். மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
சரி சரி
அறந்தாங்கி கைசல் கோட்டார் பாப்பாத்தி அம்மா ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட்.
சரி சரி.
இரண்டாவதாக மாங்குடி இளையூர் பேரன் குமார்.
போட் போட்
பைக் ஓடிக்கிட்டே இருங்க போட்டும். மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார்.
ஓடி மேம் ஓடி ஓடி மட்டும் ஓடி
இரண்டாவது பைக் போடாத மாட்டிக்கிட்டேன். எப்பா காவல்துறை ஐயா சார் ஒரு போ சார், நாலாம் மாட்டு பின்னாடி போ சார், பைக்கை ஒரு கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஓடி ஓடி மேம் மேம் மேம்
இரண்டாவதாக பாலகிருஷ்ணபுரம் தற்பொழுது இரண்டாவதாக ஐம்பது, மூன்றாவதாக பாலகிருஷ்ணபுரம் நான்காவது பாப்பாத்தி அம்மாள்.
ஓடி ஓடி மேம் மேம்
வாயா வாயா இறங்கி வாயா.
டைட்டஸ் மோட்டார்.
அப்படியே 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 வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. மாடு போகலாம், அப்படியே வச்சுக்கோ.
முதலாவதாக கீரனூர். வெளியால வராத மாட்டிக்கிட்ட நின்னுக்க, மாட்டிட வராத.
ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட். இரண்டாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார். மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். கார்போட்டு கார்போட்டு கார்போட்டு.
சரியான ஓட்டம்.
நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் அறந்தாங்கி டைட்ராக் மோட்டார் பாப்பாத்தி அம்மா கார்போட்டு. ஆறா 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 கருவைத்தாண்டா கருவைக்கல
சே போச்சியா, நல்லா வண்டியா.
போய்கிட்டே இருக்கட்டும். போடு போடு. முதமாடு கீரனூர்
ஆ
ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட். இரண்டாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார். கார்போட்டு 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 கார்போட்டு. மூன்றாவதாக அரிம்பளம். பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்ட சாரதி லட்சுமணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மாங்குடி இளையவர் பேரன் சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் அப்பு.
தா கொடி சார் வாருமா.
போட்டு மாடு ஓட்டுறோம் மாடு ஓட்டுறோம் ஓட்டிக்கங்க. பைக்கு கவனம். கார் போட்டு கார் போட்டு பைக் பைக். முதலாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட். இரண்டாவதாக மாங்குடி இளையூர் பேரன் குமார். மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். பைக் வாங்க எழுத ஓட்டு ஓட்டுவாங்க விடுத போறீங்க வந்துருங்க உள்ள. பைக் வாங்க பைக் வாங்க. மாங்குடியா கீரனூரா மாங்குடியா கீரனூரா இளையவர் பேரன் குமார லட்சுமணே பைக் வாங்கயா. எங்க பாப்போம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார்.
அது நடந்துருச்சு.
இரண்டாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். மீண்டும் முதலாவதாக மாங்குடி இளையோர் பேரன் குமார். இரண்டாவதாக கீரனூர் ராஜா என்கிற ராக்கெட் ராஜா செந்தூர் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். முதலாவதாக மாங்குடி இளையோர் பேரன் குமார் அவர்கள்.
இருபத்தி ஆறாவது சீட்டெடுத்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளைய மாறு மாறு பைக்கு போட்டு பண்ண போறாங்க. மொத்தம் மொத்தம் மாட்டுகளை பறக்கிட்டு போக போறாங்க. உங்க வார பைக்க உங்க வாரு பைக்கு. முதமாடு மாங்குடி இளையோர் பேரன் குமார். போட்டு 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 நீ போய்கிட்டே இரு. பைக்கு கலவரமா இருக்கு. மீண்டும் முதலாவதாக மாங்குடி மாங்குடி இளையூர் பேரன் குமார் அவர்களுடைய மாடு இருபத்தி ஆறாவது சீட்டு எடுத்து அடுத்து குதிரை, அடுத்து பத்து மைல் செல்லக்கூடிய குதிரை.
இதில் மாட்டிக்க தெரியுது என்ன? காலுக்கு காரி மாட்டிருக்கியா சார்?
இரண்டாவதாக
காரி மாடும் இழுக்க முடியல.
முதலாவதாக மாங்குடி இளையூர் பேரன் குமார் அவர்களுடைய மாடு.
வேணா விட்டுரு விட்டுரு, இதை விட்டுரு, ஒன்றா மேலே விட்டுரு. போடு போடு, விட்டுரு விட்டுரு, போடு. ஆ எலியை பிடிச்சி வாய பார்ப்போம். வெயிட் வெயிட் பண்ணுறா, வெயிட் பண்ணுறா.
அவன் நின்றான். அவன் யாரா அவனை நிப்பாட்டிய மணி அவன். முதமாடு மாங்குடி முதமாடு மாங்குடி இளையூர் பேரன் குமார். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையூர் பேரன் குமார் கொத்தமங்கலம் ராஜா. முதமாடு மாங்குடி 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 இளையூர் பேரன் குமார் இருபத்தி ஆறாவது சீட்டெடுத்து முதலாவதாக மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மாங்குடி இளையூர் பேரன் குமார் அவர்களுடைய மாடு. முதலாவதாக மாங்குடி இளையூர் பேரன் குமார். முதமாடு மாங்குடி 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 இளையூர் பேரன் குமார் அவர்களுடைய மாடு இருபத்தி ஆறாவது சீட்டெடுத்து முதலாவதாக மாங்குடி இளையூர் பேரன் குமார் அவர்களுடைய மாடு.
என்ன ரிசல்ட் மாறி போச்சு? ரிசல்ட் மாறி போச்சு.
ஐயா அந்த பக்கம் பத்தியில வானத்தை.